வணக்கம் மக்களே. சென்னை சென்ட்ரல்லேருந்து திருத்தணிக்கு போனது, மொட்டை அடித்தது, திருத்தணி மலை மேலே படிக்கட்டு வழியாக நடந்து போனது, கோவிலை சுற்றி பார்த்தது, தரிசனம் பண்ணது, கடை தெருகள் எல்லாத்தையும் சுற்றி பார்த்தது, பிரசாதம் வாங்கி சாப்பிட்டது அப்படின்ட்டு ஒரு கம்ப்ளீட் வீடியோவாக இந்த வீடியோவை பண்ணியிருக்கோம். முழுசாக பாருங்கள். நீங்கள் திருத்தணிக்கு நான் ட்ரெயினில் தான் போவேன் அப்படின்ற பட்சத்தில் சென்னையில் இருந்தாலும் வெளியூரில் இருந்தாலும் சென்னை சென்ட்ரலுக்கு முதல்ல வந்துக்கோங்க. சென்னை சென்ட்ரலில் மூணு ஐம்பதுலேருந்தே ட்ரெயின்ஸ்லாம் ஆரம்பிக்குது. மூணு ஐம்பதுலேருந்து ஈமு ட்ரெயின்ஸு திருத்தணிக்கு போக ஆரம்பிச்சிடும். ஏகப்பட்ட ட்ரெயின் இருக்குது. ஈமு ட்ரெயினில் போனால் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. அதே போல் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினும் இருக்குது. நம்ம போனது ஆறு இருபத்தஞ்சுக்கு சென்னை சென்ட்ரல்லேருந்து கிளம்புற சப்தகிரி எக்ஸ்பிரஸ் தான். அந்த சப்தகிரி எக்ஸ்பிரஸ் திருப்பதி வரைக்கும் போகும். நம்ம அந்த ட்ரெயினில் ஏறி திருத்தணியில் இறங்கிட்டோம். கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. இந்த சப்தகிரி எக்ஸ்பிரஸ் விலாக் நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம், அதோட லிங்க் நான் கொடுக்குறேன். சென்னை சென்ட்ரல்லேருந்து சப்தகிரி எக்ஸ்பிரஸில் திருத்தணி வரைக்கும் ஒரு ஆளுக்கு நாற்பத்தஞ்சு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஆறு இருபத்தஞ்சுக்கு சென்னை சென்ட்ரலில் ட்ரெயின் எடுத்தாங்க. கரெக்டாக ஏழு ஐம்பத்தஞ்சுக்கெலாம் நம்ம திருத்தணிக்கு வந்துட்டோம் ஒன்றரை மணி நேரத்தில். tritanni railway station லேருந்து திருத்தணி மலை மேலே வரைக்கும் போகிறதுக்கு ஆட்டோ ஃபெசிலிட்டி இருக்குது. நீங்கள் ஆட்டோலேயும் போய்க்கலாம். ஆனால் நாங்கள் எப்படி போனோன்றதை நான் சொல்லிடுறேன். ட்ரெயின்லேருந்து இறங்கின உடனே இடது பக்கமாக போனீங்கன்னா பஸ் ஸ்டாப் வந்துடும். அந்த பக்கம் போகிற பஸ்ஸில் ஏதோ ஒரு பஸ்ஸில் ஏறணும். அந்த பஸ்ஸில் டிக்கெட்டு பத்து ரூபா செலவாச்சு. அந்த பஸ்ஸில் ஏறினோடனே ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே திருத்தணி பஸ் ஸ்டாண்டுக்கு கூப்பிட்டு போய் நம்மளை விட்டாங்க. திருத்தணி பஸ் ஸ்டாண்டு பார்க்குறதுக்கு தான் சின்னதாக இருந்தது. ஆனால் திருத்தணி பஸ் ஸ்டாண்டில் எல்லா ஊருமே பஸ் இருக்குது போல். வேலூர், சென்னை, நகரி அப்படின்னு சொல்லிட்டு திருப்பதி வரைக்குமே பஸ் இருந்ததுன்னு நினைக்கிறேன் நாங்கள் பார்க்கும்போது. அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே வெளியில் வந்தோம்னா திருத்தணி மலையோட கோபுரம் தெரியும். அந்த கோபுரத்தை பார்த்த மாதிரியே நம்ம நடந்து போனாலே திருத்தணி மலை மேலே ஏறிடலாம். ஏன்னா வழியெலாம் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். நாங்கள் மொட்டை அடிச்சுட்டு திருத்தணி கோயிலுக்கு போகலான்ட்டு ஒரு பிளான் இருக்குது. அதனால் மொட்டை அடிக்கிற இடத்த தேடி போயிட்டு இருந்தோம். வழியிலே கடை தெரு இருக்கும். அங்கேயே ரைட் சைடில் வந்து மொட்டை அடிக்கிற இடம் இருந்தது. அங்கே டிக்கெட் கவுண்டரில் போய் டிக்கெட்டை எடுத்துகிட்டு, அதாவது ஃப்ரீ டிக்கெட் எடுத்தோம். ஃப்ரீ டிக்கெட் எடுத்துகிட்டு மொட்டை அடிச்சிட்டோம். அங்கேயே உள்ள ஒரு பாத்ரூம் ஃபெசிலிட்டி எல்லாமே இருந்தது. பாத்ரூம் ஃபெசிலிட்டி இன்னும் பக்கா க்ளீனாகவே வச்சுருந்தாங்க. ரொம்ப மொட்டை அடிச்சுட்டு ஒரு ஹோட்டலில் தேடி போயிட்டு இருந்தோம். அவங்க வழியில் ஒரு சின்ன ஹோட்டல் இருந்துச்சு. அங்கே சாப்பிட்டோம். உண்மையாலுமே சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்ம இந்த படிக்கட்டில் நடந்து போகிறோம் இல்லையா, இந்த டைம்லேயே நான் அந்த கோவிலோட வரலாறையும் அப்படியே சொல்லி முடிச்சிடுறேன். தேவர்களுக்கு தீராத துன்பம் கொடுத்து வந்த சூரபத்மனுடன் போர் புரிஞ்சு அவங்க துயரத்தை நீக்கி வள்ளியை கல்யாணம் பண்ணுறதுக்காக வேடர்களோட விளையாட்டாக போர் புரிஞ்சு முருகப்பெருமான் கோபம் தணிஞ்சு அமர்ந்த தலம் தான் திருத்தணியா. அதனால தான் இந்த தலம் தணிகை அப்படின்ட்டு பேர் வந்துதான். இந்த கோவிலுக்கு வர பக்தர்களோட துன்பம், கவலை, நோய், வறுமை எல்லாமே தணிகிறதுனால இந்த இடம் திருத்தணின்னு பேர் வந்துதான். வழியிலேயே தாய் தந்தை கோவில்னு சொல்லிட்டு ஒரு இடத்த பார்த்தோம். எனக்கு இந்த இடத்தோட டீட்டெயில் முழுசாக தெரியல. யாராச்சும் தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
கொஞ்சம் தூரம் போன உடனே சரவண பொய்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குளம் வரும். இந்த இடத்துலேருந்து பார்த்தாலே வியூ சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த இடத்துலேருந்து இடது பக்கமாக அப்படியே கடை தெரு வழியாக நடந்து போனோம்லே அடுத்த படி ஸ்டார்ட் ஆகிடும். இந்த கோவிலில் நடக்கிற திருவிழா டிசம்பர் முப்பத்தி ஒன்றாந்தேதி படி திருவிழா நடக்கும். ஆடி கார்த்திகை, கந்த சஷ்டி, பங்குனி உத்திரம், தைப்பூசம், ஆடி தெப்ப திருவிழா இதெல்லாமே இந்த கோவிலில் நடக்கிற திருவிழாக்கெல்லாம். வழியில் நடந்து போயிட்டு இருக்கும்போதே இன்னொரு மொட்டை அடிக்கிற இடத்த பார்த்தோம். எனக்கு தெரிஞ்சு நானே ஒரு ரெண்டு மூணு இடத்த மொட்டை அடிக்கிற இடத்த பார்த்துட்டேன். இது எத்தனை தான் இருக்குதுன்னு தெரியல. ஆனால் எல்லாமே கோவிலோட ஒரு அஃபிஷியல் இடம் மாதிரி தான் தெரியுது இந்த இடம்லாம். நடந்து போயிட்டுருக்கும் பொழுதே உங்களுக்கு சகதியாக தெரியும். இது ஒன்றும் இல்லை, நேற்று நல்ல மழை பெஞ்சிருக்கு. அந்த மழையில் மலையில் இருக்க மண் தண்ணியெல்லாம் கலந்து இப்படி ஆகிட்டுருக்கு. இந்த டைமில் யாராச்சும் மழை டைமில் யாராச்சும் போனீங்கன்னா தயவு செஞ்சு பார்த்து போங்க. ஏன்னா சில இடத்துல வழுக்க தான் செய்யுது. அவ்வளோ இதுவாக தண்ணி தேங்கியிருக்கு கல்லுன்றதுனால. வழியிலே கடைகள், வீடுகள் எல்லாமே இருக்கும் ரெண்டு பக்கமும். ஆனால் அந்த வீடெல்லாம் ரொம்ப பழங்காலத்து வீடு போல. அந்த பழைய காலத்து வீடோட மாடல் ஸ்ட்ரக்சர் மாறாமல் அந்த வீடெல்லாம் அப்படியே இருக்குது. ஒவ்வொரு படிக்கட்டுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த படிக்கட்டுலலாம் ஒருத்தவனோட ஊர் பேர் எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. இந்த கல்லை டொனேட் பண்ணவங்க பேர் போல் இருக்குது அதெல்லாம். இந்த பக்கம் வந்தீங்கன்னா அழகாக அந்த மலையோட முழு வியூவும் பார்க்கலாம். ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஆனால் நம்ம அந்த வழியாக போக முடியாது. அது ஏதோ வேலை நடந்துகிட்ருக்கு போல். கொஞ்சம் ரைட் சைடில் திரும்பி இன்னொரு படிக்கட்டு பாதை ஆரம்பிக்கும். அங்கேருந்து அப்படியே நடந்து போக ஆரம்பிக்கலாம். நம்மளுக்கு படிக்கட்டு மொத்தம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு படிக்கட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு படிக்கட்டும் அந்த ஒரு வருஷத்தோட முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளை எடுத்து காட்டுற வகையில் அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படிக்கட்டில் ஏறி போயிட்டிங்கன்னா மலை உச்சியிலிருந்து ஒரு வியூ கிடைக்கும் பாருங்கள். செம்மையாக இருக்கும் அந்த வியூ. நாங்கள் ஒம்போதரை மணிக்கு மலைக்கு கீழே வந்து படிக்கட்டில் நடக்க ஆரம்பித்தோம். கரெக்டாக ஒம்பது ஐம்பத்தஞ்சுக்கு வந்திருக்கோம். இருபத்தஞ்சி நிமிஷத்தில் மேலே வந்துட்டோம். நாங்கள் வீடியோ ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிருக்கலாம். நீங்கள் மேபி வந்து இன்னும் சீக்கிரமாக கூட வரலாம்னு நினைக்கிறேன். நாங்கள் கோவிலுக்குள்ளார போன உடனே பொது தரிசன வழியில் நாங்கள் சாமி பார்த்துட்டு வந்துடலான்ட்டு நாங்கள் சீக்கிரமாக உள்ளார போக ஆரம்பித்தோம். நாங்கள் போகிற அன்றைக்கி சனிக்கிழமை கரெக்டாக. ஒன்றும் ரொம்ப பெரிய கூட்டம்லாம் இல்லை. கொஞ்ச நேரம் ஏதோ நின்ன மாதிரி இருந்தது. அப்புறம் உடனே நாங்கள் சீக்கிரமாக சாமியை பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த மலை முருகரோட கோபம் தணிந்த மலையாக. ஆறுபடை வீட்டில் இது முருகரோட aintham padai veedu. இங்கே முருகருக்கு வில்வத்தால் அர்ச்சனை செஞ்சால் சகல செல்வமும் கை கொடுன்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. மட்டும் இல்லாமல் வியாபாரம் அபிவிருத்தி அடையணும், குடும்பத்தில் குழப்பம் தீரணும், திருமண தடை நீங்கணும், கிரகதோஷம் தீரணும், கல்வி அறிவு சிறக்கணும் அப்படின்றதுக்காக வில்வ இலையில் இவங்க அர்ச்சனை பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நடந்து போகும்போதே வில்வ இலை கிடைக்கும், அதை வாங்கிட்டு போயிடலாம். நாங்கள் பத்து மணிக்கு மேலே, அதாவது பத்து ரெண்டுக்கும் என்னமோ கோவில் உள்ளார பொது வழியில் நடக்க ஆரம்பித்தோம். அங்கங்கே கொஞ்ச நேரம் நின்றுட்டு உள்ளாரே கொஞ்சம் நேரம் ஆச்சு. ரிட்டர்ன் வரும்போது கரெக்டாக பத்து ஐம்பதுக்கெல்லாம் வெளியில் வந்துட்டோம். இந்த மேலேருந்து இந்த வியூவை பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
பழனி கோவிலுக்கு போகும்போது பழனி கோவிலேருந்து பார்க்கும்போது ஒரு வியூ கிடச்சிது எனக்கு. அதே மாதிரி தான் இந்த திருத்தணி மலை வரும்போது ஃபீல் ஆகுது. ஏன்னா பழனி கோவில் பார்த்த மாதிரியே இருக்கே இந்த வியூவில் அப்படின்ட்டு சூப்பராக இருந்தது. அப்புறம் சாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வெளியில் இந்த வழியில் தான் வந்தோம். மற்ற நாள் இன்னும் கொஞ்சம் கூட்டம் கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். கோவில் நட திறந்துருக்க நேரம் காலையில் ஆறு மணிலேருந்து ராத்திரி எட்டே முக்கால் வரைக்கும் இருக்குமா. அதுக்கு இடையில எட்டு மணிக்கு காலையில் ஒரு தடவை, மதியம் பன்னெண்டு மணிக்கு, சாயந்தரம் அஞ்சு மணிக்கு இடையில பூஜை பண்ணுவாங்க. அந்த டைமில் மட்டும் தரிசனம் பண்ண முடியாதான். அதையும் கரெக்டாக நோட் பண்ணி வாங்க. இங்கே உப்பு மிளகு வச்சு தோஷ பரிகாரம் பண்ணுறாங்க. இது ஏன்னா நம்மளோட கஷ்டமாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைலாம் இந்த உப்பு மாதிரியே கரைஞ்சி போயிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே விளக்கெல்லாம் போட்டு நெய் விளக்கு அதெல்லாம் ஏற்றுறதுக்கு தனியாக ஸ்டாண்டு வச்சு அதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம திருத்தணிலேருந்து மலை மேலே வர்றதுக்கு ரெண்டு வழி இருக்குது. நம்ம வந்தது படிப்பாதையில் வந்தோம். அது மட்டும் இல்லாமல் பஸ்ஸில், காரில், வேனில் அது போல் வர்றதுக்கு ரோட்டு வழி இருக்குது. இந்த கோபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கோபுரத்துலேருந்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒன்று தெரியுது பார்த்தீங்கன்னா, அது ரோடு தான். அந்த ரோடு வழியாகவும் நம்ம வரலாம். இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு நிறைய வசதி இருக்குது. அது போல் மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா பழனி எஸ் சித்தனன் ஜவ்வாது வாசனை விபூதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு கடை லைனாக இருக்கும். இங்கே வந்தால் மறக்காமல் அந்த வாசனை விபூதி வாங்கிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல சிலைகள், வேல் அப்படின்ட்டு முருகர் சம்மந்தப்பட்ட பொருட்கள் எல்லாமே நிறைய கிடைக்கும். ஃபோட்டோஸ் அப்படின்னு நிறைய கிடைக்குது. இங்கே வந்து ஜிபேவும் பண்ணிடலாம். அதுக்கான வசதி எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க. சாப்பாடு கடைன்னு பார்த்தீங்கன்னா மேலே ஹோட்டல் வசந்த பவன், ஹோட்டல் குமரபவன் அப்படின்ட்டு ரெண்டு இருக்குது. இன்னொரு இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு இங்கே சொல்லணும். பழனி கோவிலுக்கு போனால் கேரளா ஆட்கள் அதிகமாக வருவாங்க. இங்கே வந்தால் ஆந்திராவிலேருந்து நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. மலைக்கு மேலேயே நம்ம திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கான ஒரு சின்ன கிளாக் ரூம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் பிரசாதம் சாப்பிட்றதுக்கான இடத்த தான் நாங்கள் சுற்றி சுற்றி தேடிட்டு இருந்தோம். நல்ல வேளை அந்த பிரசாதம் கிடச்சிது. எல்லா நாளையும் கொடுப்பாங்க போல். ஏகப்பட்ட வீடியோலாம் நானே பார்த்துருக்கேன் அந்த பிரசாதம் கொடுத்துருக்கிறத. அது மட்டும் இல்லாமல் அப்புறம் நாங்கள் கோவில் முழுசாக சுற்றி வரலாமேன்ட்டு சுற்றி வந்தோம். இங்கே ஒரு போர்டில் போட்டு இருந்துச்சு சிறப்பு தரிசனம் நூறுரூவான்ட்டு. அப்படின்னா ஸ்பெஷல் என்ட்ரி நூறுரூவா போல். நம்ம நீ நூறுரூவா மிச்சப்படுத்திருக்கோம்னு நினச்சிக்க வேண்டியது தான். ஒரு கோவிலை முழுசாக சுற்றி வந்தோம். அங்கேயே ஃப்ரீ டாய்லெட் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. எப்பயுமே மலைக்கு வந்தால் தயவு செஞ்சு இந்த வியூவில் எதையும் பார்க்க மறந்துடாதீங்க. மலைக்கு மேலேருந்து பார்க்கும்போது எல்லாமே சூப்பராக இருக்குது. வந்த உடனே நாங்கள் எப்பவுமே அவசரமாக போகவே மாட்டோம். எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டே நிதானமாக பொறுமையாக தான் போகிறது. இன்றைக்கி ஒரு நாள் இந்த கோவிலுக்காக அப்படின்ட்டு வந்தோம். அது மட்டும் இல்லாமல் பிரசாதங்கள் விற்பனை நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பிரசாதம் விற்றுட்டு இருந்தாங்க. இங்கே என்ன ஏகப்பட்ட வெரைட்டி சாப்பாடெலாம் கிடச்சிருந்தது. நாங்கள் சாப்பிட்டது புளி சாதமும் அப்புறம் மிளகு வடையும் வாங்கிட்டு வந்தோம். எல்லாமே பதினஞ்சு ரூபா ரேட்டு அது போல் வந்துச்சு. புளி சாதம் உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. அது போல் மிளகு வடையும் நல்லா இருந்தது. நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு போனோம். கோவில்லாம் சுற்றி முடிச்சுட்டு அப்புறம் ஃபைனலாக வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு மலையிலேருந்து அப்புறம் கீழே இறங்க ஆரம்பித்தோம். எப்பயும் போல் தான் வந்த வழியிலே போக ஆரம்பித்தோம். பஸ்ஸில் மேலேருந்து போகலான்னு பிளான் பண்ணோம். இருந்தாலும் நாங்கள் வரும்போதே வழியில் ஒரு கடையில் டோக்கன் போட்டு பேகு எல்லாத்தையுமே வச்சுட்டு வந்தோம். அதெல்லாம் வாங்கிட்டு ரிட்டர்ன் வாங்கிட்டு திருத்தணி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் ஏறி ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டோம். அங்கேருந்து ஈமு ட்ரெயின் தான் கிடச்சிது எங்களுக்கு. அப்போ வீட்டுக்கு போகிறது ரொம்ப ஒரு ரெண்டரை மணி நேரம் ஆகிடுச்சு. ரொம்ப லேட்டாக போன மாதிரி இருந்தது. இருந்தாலும் கோவிலுக்கு வந்து போனது இன்றைக்கி ஒரு நாள் ரொம்ப ஜாலியாக போச்சு எங்களுக்கு. நீங்கள் யாராச்சும் இந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் திருத்தணி மலைக்கு போயிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.